நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மானாமதுரையில் பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் மாவட்ட பாஜக சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் பாண்டிதுரை தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட தலைவர் சத்யநாதன் முன்னிலை வகித்தார். பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஆர். மகாலட்சுமி கையொப்ப இயக்கத்தை தொடங்கி வைத்து பேசினார். அவர் கூறியதாவது: தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவிக்கின்றனர். அரசு பள்ளி மாணவர்கள் உட்பட அனைத்து மாணவர்களும் மூன்றாவதாக இந்தி உள்ளிட்ட பிற மொழியை கற்க விரும்புகின்றனர். திமுக தங்களுடைய சுயநலத்துக்காக மும்மொழிக் கொள்கையை எதிர்க்கிறது என்று அவர் குற்றம் சாட்டினார். மேலும் மும்மொழிக் கொள்கையை திசை திருப்பவே அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றதாகவும் குற்றம் சாட்டினார். இக்கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் சொக்கலிங்கம், மாவட்ட செயலாளர் சங்கரசுப்பிரமணியன், செயற்குழு சுரேஷ்குமார், மானாமதுரை ஒன்றிய தலைவர் ஞானசுந்தரி, நகர் தலைவர் முனுசாமி என்கிற நமக்கோடி, முன்னாள் ஒன்றிய தலைவர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட தலைவர் பேசுகையில், சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு சுமார் 5 லட்சம் கையெழுத்து பெற வேண்டுமென இலக்கு நிர்ணயித்தார். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.